கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிற வேடப்பட்டிங்கிற ஊர்ல குழந்தைங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது, சிவபெருமானும் கருப்பசாமியும் அந்த பேய்கள் எல்லாம் சேர்ந்து தண்ணிக்குள்ள மூழ்கடிச்சிருச்சு. இது தெரியாம எல்லாருமே சந்தோஷமா இருந்தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க ஊர்ல இருந்து எங்க மாமா பையன் வந்திருக்கான், பாக்குறீங்களா அவனை? அவன் பேர் சின்சன். டேய் வாடா சின்சன். என்ன யாருன்னு தெரியலையா? நான் தான் சின்சன். ஒரு சின்ன பையன் பார்க்கத்தான் பொடியன், செய்யும் வேலை எல்லாமே ஒன்ஸ் மோர் கேட்க வைத்திடுமே சின்சன். எப்படி நல்லா இருக்கா? டேய் யாரா நீ கோமாளி, நாங்களே பயந்துட்டு இருக்க போறாங்கிட்டு. என்னை பார்க்கும்போது எனக்கு பிடிக்கல.
ஏ சும்மா வழியில பேசிட்டே இருக்காங்க. நானும் எந்த நேரத்துல எந்த பேய் வரும்னு நினைச்சு பயமா இருக்கேன். ஏ அங்க பாருங்க, பூசாரியம்மா தலை தெறிக்க ஓடி வராங்க. என்னாச்சுன்னு தெரியலையே. என்னாச்சு பூசாரியம்மா, என்னாச்சு?
குழந்தைங்களா குழந்தைங்களா, ஆபத்து ஆபத்து, இந்த உலகமே அழிய போகுது. அந்த பேய்களெல்லாம் ஒண்ணு சேர்ந்து கூட்டம் போட்டிருக்கு.
என்ன பயந்துட்டு இருக்கீங்க, வளரிட்டு இருக்கீங்க, என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்கா சொல்லுங்க.
நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோயில் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்ப என்ன ஆச்சுன்னா, வரம் வாங்கி சக்தி எல்லாம் எனக்கு கிடைச்சிருச்சு. இப்ப எல்லா பேயும் ஒன்றணிக்க போறேன், எல்லாரும் வாங்க.
எல்லா பேய்களையும் அந்த ரத்தின குண்டத்துல வந்து உட்கார சொல்லி அந்த பேய் ஆணையிட்டுச்சு. அதே மாதிரி எல்லா பேய்களும் ஒன்னொன்னா வந்துச்சு. மோகினி பிசாசு, குள்ள பூதம், மொட்டை காட்டேரி, சுடுகாட்டு மம்மி, கடைசியா பாம்பு பேய், எல்லா பேய்களும் வந்து சேர்ந்துச்சு.
ஏ பல்லரிக்கி, எதுக்காக எங்களாத்தையும் வர சொன்ன?
அப்பதான் அந்த பேய் பேச ஆரம்பிச்சிச்சு.
சிவபெருமானும் கருப்புசாமி சக்தி இல்லாம கிடக்குறாங்க. நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா அந்த சிவனையும் கருப்புசாமி ஒரே நேரத்துல அழிச்சிடலாம். அவங்கள யாருக்கும் தெரியாத ஆழ்கடல்ல மூழ்கடிச்சிருக்கேன். அந்த காளிதேவியோட சக்தியும் நான் உறிஞ்சிட்டேன். அவங்க மீண்டும் உயிர் பெறாம இருக்க நீங்க தான் உதவி பண்ணணும். அதுக்காக தான் உங்களை வர சொல்லியிருக்கேன்.
என்ன பூசாரியம்மா சொல்றீங்க? எனக்கு பயமா இருக்கே. அப்பனா இந்த உலகம் அழிய போதா? நம்மளால என்ன பூசாரியம்மா இப்ப பண்ண முடியும்?
இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வுனா அந்த யானைமலையில இருக்க அந்த மந்திரக்காரி தான். நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன்.
அப்பதான் அந்த யானைமலை மந்திரக்காரி வந்தாங்க.
ஆபத்து ஆபத்து, நீங்க நினைச்சதெல்லாம் உண்மைதான். அந்த சிவபெருமானையும் கருப்பசாமியும் ஆழ்கடல்ல மூழ்கடிச்சிருச்சு அந்த பேய்கள் எல்லாம். சனி திசை உக்கரத்துல இருக்கனால அந்த பேய்களோட சக்தி அதிகமா இருக்கு. மந்திரக்காரியம்மா, அப்பனா இதுக்கு ஏதாச்சும் வழி இருக்கா சொல்லுங்க.
என்ன பூஜாரியம்மா ஆபத்தா? சின்சான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? சின்சான் எல்லா பிரச்சனையும் காப்பாத்துவான்.
தம்பி, யாராவது ரெண்டு பேர் கோயில் சன்னதிக்கு போங்க.
ஏய், நாம போய் சிவபெருமானோட உடலையும் கருப்புசாமி உடலையும் போய் கண்டுபிடிச்சு எடுத்து வரோம். நீங்க இங்க எல்லாரும் நின்னு பூஜை பண்ண ரெடி பண்ணுங்க.
சரிடா, சீக்கிரம் போயிட்டு வாங்க. மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ஜாக்கிரதையா போகணும் குழந்தைங்களா. அந்த பேய்கள் எப்ப வேணா உங்களை அட்டாக் பண்ணலாம்.
அந்த பசங்க ரெண்டு பேரும் கோயில் சன்னதிக்கு வந்து சேர்ந்தாங்க. அங்க குத்துயிரும் கொலையுருமா காளிதேவி ரத்தின குண்டத்துல படுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ காளிதேவி, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் ரத்ன குண்டத்துல படுத்திருக்கீங்க? காளிதேவி, நான் தான் சின்சான் வந்திருக்கேன், சொல்லுங்க.
குழந்தைகளா, அந்த பேய்கள் எல்லாம் சேர்ந்து என்னோட சக்தி எல்லாத்தையும் உறிஞ்சிருச்சுங்க. அந்த சிவபெருமான் சிலையும் கருப்புசாமி சிலையும் நம்ம ஊர் எல்லையில இருக்க கடல்ல போட்டுருச்சுங்க. சீக்கிரம் சிவபெருமான் உடல் எடுத்துட்டு போய் பூஜை பண்ணுங்க, அப்ப சக்தி வந்துரும். இதை எல்லாத்தையுமே அஷ்ட நட்சத்திரம் முடியறதுக்குள்ள பண்ணணும் நீங்க.
காளிதேவி, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம். நான் தான் சின்சான்.
அந்த பசங்க தண்ணிக்குள்ள மூழ்கி கடல் ஃபுல்லா தேடிக்கிட்டு இருந்தாங்க. கருப்பசாமி சிவபெருமானும் ஒரு கடலுக்கு நடுவுல ஒரு ஆழத்துல ஒரு இடத்துல இருந்தது. ரொம்ப நேரமா தண்ணியிலேயே அது மூழ்கடிச்சிருந்துச்சு. அந்த பேய்கள் கொண்டாந்து இந்த இடத்துல போட்டு போயிருச்சு. கடைசியா அந்த பசங்க ரெண்டு சிலையும் கண்டுபிடிச்சாங்க.
இங்க பாருடா, கருப்புசாமி சிவபெருமான் இங்க இருக்காங்க. ஏய் இதுதான், சீக்கிரம் சீக்கிரம் வாங்க. அப்பா ஒரு வாயா எப்படியா இவங்க நிறுத்தி கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப இவங்க எப்படி தூக்கிட்டு போறது? நமக்கு தான் கடம்பை யானை இல்லையே. கடம்பை இருந்தா கூட அவனை தூக்கிட்டு போக சொல்லிடலாம். கடம்புன்னு இல்ல நம்ம கிட்ட, எப்படி தூக்குறது?
அப்பதான் சின்சான் சைக்கிள் எடுத்துட்டு வந்தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக ஹெல்ப் பண்றதுக்கு சைக்கிள் எடுத்துட்டு வந்திருக்கேன். சைக்கிளை கட்டி சீக்கிரம் இழுத்துட்டு போயிடலாம்ல. எப்படி சைக்கிள்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கேன். சூப்பரா. டேய் ஆமாண்டா சின்சான், நீ பண்ண சூப்பரான வேலை. நீ ரொம்ப ஹெல்ப் பண்ணிருக்க எங்களுக்கு. இதுக்கு தான் இந்த சின்சான் வேணுங்கிறது. நான் தான் சின்சான் சின்ன. டேய் வேணாம்டா வேணாம்டா, மறுபடியும் ஆரம்பிச்சாடா. தண்ணியில நிக்க முடியல, சீக்கிரம் சைக்கிள் இழுத்து கட்டுங்க. வாங்க போலாம் கொண்டுட்டு.
அந்த பசங்க ரெண்டு பேரும் சிவபெருமான் சிலையும் கருப்புசாமி சிலையும் கட்டி இழுத்துட்டு ஊருக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
உலகத்தை காப்பாத்துற கருப்புசாமி சிவனுக்கே இந்த நிலைமையா? சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸ் பூஜை பண்ணணும்.
கருப்புசாமி சிவனோட உடலை கொண்டு வந்துட்டீங்களா? சரி சீக்கிரமா ரத்தின குண்டத்தை ரெடி பண்றேன், பூஜை ஆரம்பிக்கலாம்.
அப்பதான் அந்த சிவபெருமானுக்கும் கருப்பசாமிக்கும் பூஜை நடக்க ஆரம்பமாச்சு. அவங்க ரெண்டு பேர்த்தோட உடலை முன்னாடி வச்சு எல்லாரும் பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க.
ஓம் நம சிவாயனே போற்றி, ஓம் ரத்னவீரனே போற்றி, ஓம் வித்தமகாவேலனே போற்றி, ஓம் தத்தபூஷனே போற்றி, ஓம் தரவை வித்தவே போற்றி, ஓம் மந்தகாவனே போற்றி, ஓம் விடலேகனே போற்றி, ஓம் சஞ்யுத பரதனே போற்றி போற்றி போற்றி.
அண்ணாமலையே கைலை மலையே சிவனே லிங்கேஷா, இந்த ஐரோமலையே கண்ணமலையே சிவனே லிங்கேஷா, எந்தன் உயிர் காக்கும் உயிரே எங்கள் சிவனேஷா, என் உயிரை காக்கும் மேகம் எல்லாம் சிவனே லிங்கேஷா. அண்ணாமலையே கைலை மலையே சிவனே லிங்கேஷா.
ஓம் கந்தரேவனே போற்றி, ஓம் அந்தரேவனே போற்றி, ஓம் கைலவேலனே போற்றி, ஓம் என்பனே போற்றி, ஓம் சிவசிவனே போற்றி, ஓம் சுவாமீரனே போற்றி, ஓம் வைகுண்டநாதனே போற்றி, ஓம் பாலவிந்தனே போற்றி, ஓம் தந்தனே போற்றி, சாமலிங்க லிங்கநாதனே போற்றி, ஓம் கலமிங்க லிங்கனே போற்றி, ஓம் சிவராமலிங்கனே போற்றி, ஓம் வைகுண்ட வீரனாமே போற்றி, போற்றி போற்றி.
குழந்தைகளா, பூஜை எல்லாம் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் சாமி கும்பிடுங்க. எல்லாரும் உளுந்து சிவபெருமான மனசார கும்பிடுங்க.
என்ன இவ்வளவு நேரம் சாமி கும்பிட்டு சாமிக்கு உயிரே வரல. கருப்பு சாமி தயவு செய்து வாங்க. உலகம் ஃபுல்லா ஃபேமஸான சின்சான் உங்களை தேடி வந்திருக்கேன். வாங்க சிவபெருமானே சீக்கிரம். இன்னும் வரவே இல்ல.
இன்னும் எந்திரிக்கலையா? அக்னி நட்சத்திரத்துல பிறந்த பொண்ணு யாராவது இருக்கீங்களா? சீக்கிரம் இங்க வாங்க. அந்த பொண்ணு சீக்கிரமா வந்து வெத்தலை தீபம் ஏத்துங்க.
அவங்க சிவபெருமான் மேலையும் கருப்பசாமி மேலையும் வெத்தலையை வச்சு தீபத்தை ஏத்துனாங்க.
குழந்தைகளா, அங்க பாருங்க, சிவபெருமானும் கருப்புசாமி கண்ணை முழிச்சிட்டாங்க. அந்த தீப விளக்க எடுத்துருங்க.
கருப்புசாமி சிவபெருமான் ரெண்டு பேரும் நல்லா ஆயிட்டீங்க. சீக்கிரம் எந்திரிங்க. நம்ம உலகம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டு இருக்க அந்த பேயெல்லாம் வந்து கொல்லுங்க.
கருப்பசாமி மேலேயும் சிவபெருமான் மேலே இருந்த விளக்க அவங்க எடுத்துடுறாங்க. அப்பதான் முதல்ல கருப்பசாமி கோபம் கொண்டு எந்திரிக்கிறாரு. ரெண்டாவதா சிவபெருமானும் எந்திரிக்கிறாரு. குழந்தைகளா, எங்களை நீங்க பூஜை செஞ்சு எங்களை காப்பாத்திட்டீங்க. நல்ல நேரத்துல இந்த உலகத்தையும் நீங்க காப்பாத்திட்டீங்க. அந்த பேய்கள் எல்லாம் இங்க வந்து சேரட்டும். சிவபெருமான் உத்தரவிட்டதால அந்த இடத்துல மந்திர வளையம் உருவாச்சு. அப்பதான் மந்திர வளையத்துக்குள்ள எல்லா பேய்களும் வந்து சேர்ந்துச்சு. அந்த மந்திர வளையத்துக்குள்ள எல்லா பேய்களும் அடைஞ்சுக்குச்சு. கருப்பசாமி தன் சக்தியை பயன்படுத்தி எல்லா பேய்களையும் அழிச்சிட்டாரு. குழந்தைங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.